என் பெயர் ஆதாரணா. கார்த்திக்குடன் எனது திருமணம் நிச்சயமானவுடன் அவரது பெயர் பொறித்த மோதிரத்தை அணிந்தேன். அதே இரவு கார்த்திக்கின் தொலைபேசி வந்தது. என் தோழி சாரதா நிச்சய சடங்கு நடந்தபோதே என்னிடம் இரவில் உன் கணவரின் அழைப்பிற்காக காத்திரு என்று சொல்லியிருந்தாள். இதை கேட்டதும் என் இதய துடிப்பு வேகமாகியது. நான் தோழியிடம் மெதுவாக எங்கள் வீட்டில் திருமணத்திற்கு முன் மணமகனுடன் தொலைபேசியில் பேசுவது நல்லதல்ல என்று கூறினார்கள் என்று சொன்னேன். உண்மையில் எங்கள் குடும்பம் மிகவும் பழமையான எண்ணங்களை கொண்டிருந்தது. ஆனால் என் தோழி என் சொல்லை கேட்கவில்லை. அவள் சொன்னாள், என் அண்ணன் உனக்கு தனது கைகளால் மோதிரம் அணிவிக்க விரும்பினான். ஆனால் உன் அம்மா அதற்கு ஆட்சேபித்தார். நாங்கள் எதுவும் சொல்லவில்லை. இப்போது நீ என் அண்ணன் பெயரை கொண்ட மோதிரத்தை அணிந்து விட்டாய். அதிக நாடகம் செய்யாதே என்றாள். என் தோழி எனது வயதுடையவள். விரைவில் என்னுடன் நட்பாகிவிட்டாள். இரவு அறையில் படுக்கைக்கு சென்றபோது எனது மொபைலில் தெரியாத ஒரு எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. அந்த எண்ணை பார்த்ததும் என் இதயம் வேகமாக அடித்து கொண்டது. ஏனென்றால் என் தோழி முன்பே சொல்லியிருந்தாள், இரவில் என் அண்ணன் அழைப்பு வரும், பேசிக்கொள். நான் நடுங்கிக் கொண்டே தொலைபேசியை எடுத்தேன். மறுபக்கத்தில் ஒரு ஆண் குரல் கேட்டது. அவன் சொன்னான், நான் கார்த்திக் பேசுகிறேன். கார்த்திக் என்ற பெயரை கேட்டதும் நான் வெட்கத்தால் கீழே பார்த்தேன். உறவு அப்படி இருந்தது. முதலில் அவர் என் நலனை கேட்டார். நான் சரி என்று சொல்லி பேச்சை குறுக்கிட்டேன். ஆனால் கார்த்திக் உடனே என்னை நெகிழ வைக்க முயற்சித்தார். அவர் சொன்னார், நான் உன் புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தேன். என் சிறிய சகோதரி சாரதா எடுத்த படம். நிச்சயதார்த்த சடங்கின் போது சாரதா உனது பல படங்களை எடுத்திருந்தாள். கார்த்திக் இவ்வாறு சொன்னபோது நான் என்ன பதில் சொல்வது என்று புரியவில்லை. எங்களுக்கிடையே ஆண்களும் பெண்களும் நட்பு வைத்திருப்பது தவறாக கருதப்பட்டது. நாங்கள் எப்போதும் எல்லைக்குள் இருந்தோம். ஒருபோதும் எந்த ஆணுடனும் நெருக்கமாக பழகியதில்லை. எங்கள் உறவினர்களான சகோதரிகளுடன் கூட அதிகம் நெருக்கமாக இருந்ததில்லை. எப்போதும் எல்லை மீறாமல் பேசினோம். உறவுகளில் புனிதம் இருந்ததால் அவை மிகவும் அழகாக இருக்கும். நான் அப்படியொரு சூழலில்தான் வளர்ந்தேன். ஆனால் கார்த்திக் அதற்கு முற்றிலும் எதிர்மாறாக இருந்தான். அவன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு என் காதுகள் சிவந்தன. அவன் சொன்னான், உன் ஒரு படத்தை நான் முத்தமிட்டு என் மார்போடு அணைத்து கொண்டேன். இதை கேட்டதும் நான் முற்றிலும் திகைத்து போனேன். இதுவும் ஒரு சொல்ல வேண்டிய விஷயமா? பிறகு அவன் சொன்னான், என்ன பிரச்சனை? உன் அம்மா எனக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தால் மோதிரத்தை நானே உன் கையில் அணிவித்திருப்பேன். சத்தியமாக அனுமதி கிடைத்திருந்தால் மோதிரம் அணிவிக்கும் போதே உன் அழகான கையையும் முத்தமிட்டிருப்பேன். அவன் வார்த்தைகளை கேட்டதும் என் முகத்தில் வியர்வை தள்ளியது. கைகளில் ஈரம் ஏற்பட்டது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை நான் என் எண்ணங்களில் கூட நினைத்து பார்க்க முடியாது.
நான் அவரிடம் தயவு செய்து இந்த வகையான பேச்சுக்களை என்னுடன் பேசாதீர்கள் என்று சொல்ல விரும்பினேன். ஆனால் அவர், சொல்லுங்கள், என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? உங்கள் பேச்சை கேட்பதற்காகவே உங்களுக்கு கால் செய்தேன் என்றான். என் இதயம் உங்கள் பேச்சை கேட்கவே விரும்புகிறது என்றான். அவரது இந்த வார்த்தைகளை கேட்டதும் என் இதயம் வேகமாக அடித்து கொண்டது. வெறும் 2 நிமிட பேச்சிலேயே அவர் என் எல்லா வெட்கத்தின் திரைகளையும் கலைத்து விட்டார். நான் திடுக்கிட்டு விரைவாக தொலைபேசியை அணைத்து விட்டேன். டிசம்பர் மாதத்தின் குளிர்காலத்திலும் நான் 2 நிமிடத்தில் வியர்ந்து நனைந்து விட்டேன். மீண்டும் தொலைபேசி மணி ஒலித்தது. அது என்னை மிகவும் பதற வைத்தது. ஆனால் அந்த முறை நான் தொலைபேசியை எடுக்கவில்லை. மாறாக ஒரு செய்தி அனுப்பினேன். எனக்கு தூக்கம் வருகிறது, நான் பிறகு உங்களுடன் பேசுகிறேன் என்று. நான் செய்தி அனுப்பிய ஒரு நிமிடத்திற்குள் உடனடியாக பதில் வந்தது. என் தூக்கத்தை பறித்துவிட்டு நீ எப்படி தூங்க முடியும்? இன்று இரவு முழுவதும் நான் உன்னை தூங்க விடமாட்டேன். அவரது இந்த வார்த்தைகளை கேட்டு நான் என்ன செய்வது என்றே புரியவில்லை. என் வீட்டாருக்கு இன்னும் தெரியாது நான் கார்த்திக்குடன் பேசுகிறேன் என்று. நான் எனது தொலைபேசியை அணைத்து விட்டேன். மணமகனும் மணமகளும் நிச்சயதார்த்த சடங்குகளுக்கு பிறகு இப்படி பேசுவார்கள் என்று நான் கற்பனை கூட செய்யவில்லை. நான் நினைத்தேன் அவர் வெறும் நலம் விசாரிப்பார். ஆனால் கார்த்திக் முதல் அழைப்பிலேயே என்னை மெய்மறக்க வைத்துவிட்டார். அந்த இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. அவரது பேச்சே அப்படி இருந்தது. 6 மாதங்களுக்கு பிறகு எங்கள் திருமணம் நடக்க இருந்தது. இந்த 6 மாதங்களில் நான் கார்த்திக்கின் இந்த வகையான பேச்சுக்களை மேலும் கேட்க விரும்பவில்லை. ஏனென்றால் நான் எங்கள் வீட்டு பெண்களிடம் கேள்விப்பட்டிருந்தேன், திருமணத்திற்கு முன்பே மணமகனும் மணமகளும் பேச ஆரம்பித்து விட்டால் உறவின் முக்கியத்துவம் குறைகிறது. திருமணத்திற்கு முன்பே சந்திப்பு கொண்டால் உறவு வரம்புகளை மீறிவிடும். இது போன்ற உறவுகள் நீடிப்பதில்லை. திருமணத்திற்கு முன்பே முறிந்துவிடும் என்றார்கள். நானும் திருமணத்திற்கு முன்பே கார்த்திக்குடன் பேசி நெருக்கம் வளர்த்து கொள்ள விரும்பவில்லை. இப்போது அவர் தொலைபேசியில் பேசுகிறார். நாளைக்கு அவர் என்னை சந்திக்கவும் கேட்பார். ஒரு மணமகனும் மணமகளும் சந்தித்தால் கூடாதது எல்லாம் நடந்துவிடும். நான் இதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். கார்த்திக் இன்னும் எனக்கு முழுமையாக அந்நியனாக இருக்கிறார். எங்கள் நிச்சயதார்த்த சடங்குக்கு ஒரே ஒரு நாள்தான் ஆகியிருந்தது. இருந்தும் அவர் என்னிடம் இப்படி பேசியதை நான் சரியாக கருதவில்லை. அடுத்த இரவு அவரது அழைப்பு மீண்டும் வந்தது. நான் இப்போது தீர்மானித்து விட்டேன். இந்த முறை தெளிவாக மறுப்பேன். எங்களிடையே இது நல்லதாக கருதப்படவில்லை என்று. ஆனால் அவர் என் வார்த்தைகளை கேட்பாரா? என் இந்த கருத்தையும் அவர் புறக்கணித்தார். அவருக்கு இது எந்த முக்கியத்துவமும் இல்லாதது போல அவர் தனது ஆவலை, அமைதியின்மையை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார். அவரது வார்த்தைகள் என் காதுகளில் புகையை வெளியேற்றுவது போல் இருந்தது. நான் அவரிடம், என்னிடம் இப்படி பேசாதீர்கள், எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னேன். அவர் சொன்னார், அப்படியானால் உங்கள் எண்ணம் என்ன? மணமகனும் மணமகளும் எப்படி பேசுவார்கள்? அரசியல் பற்றி பேசுவார்களா? அல்லது 2 மடங்கு பாடம் சொல்லுவார்களா?
அன்பே, மணமகனும் மணமகளும் தொலைபேசியில் இப்படித்தான் பேசுவார்கள். தூக்கத்தை பறிக்கும், அமைதியை கெடுக்கும் பேச்சுகள் என்றார். நான் கூறினேன், கார்த்திக், தயவு செய்து என்னிடம் இந்த வார்த்தைகளில் பேசாதீர்கள். எனக்கு பிடிக்கவில்லை. அவர் பதிலளித்தார், பிடிக்கவில்லையா? சரி, அப்படியானால் நான் உன்னை என் இதயம் என்று அழைக்கிறேன் என்றார். நான் அவரது இந்த பேச்சுகளால் மிகவும் பிரச்சனையில் சிக்கியிருந்தேன். இப்போது நான் கார்த்திக்குடன் பேசாமல் இருப்பதற்கு எந்த ஒரு சாக்கையும் தேட ஆரம்பித்தேன். நான் அவரிடம் சொன்னேன், என் அம்மா உங்களுடன் நான் பேசுவதை பார்த்துவிட்டார். அவர் என்னை திட்டிவிட்டார், உங்களுடன் பேசக்கூடாது என்று. ஏனென்றால் எங்களுக்கு இது முறையாக கருதப்படவில்லை என்றேன். என் வார்த்தைகளை கேட்ட அவர் சொன்னார், எனக்கு எதுவும் தெரியாது. நான் உன் அம்மாவிடம் நேரடியாக சொல்கிறேன். என் ஆதாரணவுடன் பேச விடுங்கள். இல்லை என்றால் நானே வீட்டுக்கு வந்து அவளை சந்திப்பேன். டியர், உனக்கு தெரியாது, நான் இப்படி ஒவ்வொரு நாளையும் எண்ணி எண்ணி கழிக்கிறேன். இப்போது உன்னுடன் பேசக்கூடாதா? இந்த அளவுக்கு கொடுமை செய்யாதே என்றார். முழு இரவும் நான் அமைதியின்றி தவிக்கிறேன். கனவுகளிலும் எண்ணங்களிலும் உன்னை என் கைகளால் அணைத்து முத்தமிடுகிறேன். அவரது இந்த வார்த்தைகள் என்னை மிகவும் பாதித்தன. ஆனால் காலம் ஓடிக்கொண்டிருந்தது. கார்த்திக்கின் கோரிக்கைகள் அதிகரித்தன. சில நேரங்களில் அவர் கூறுவார், வீடியோ காலில் பேசுங்கள். மற்றொரு முறை வீட்டில் ஏதாவது சாக்கு சொல்லி ரெஸ்டாரண்டில் சந்திப்போம். ஒரு முறை கார்த்திக்கின் வார்த்தைகள் என்னை முற்றிலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கின. உனக்காக நான் ஒரு அழகான உடை வாங்கியுள்ளேன். திருமண இரவில் நீ அதை அணிந்தால் கட்டாயம் கலாட்டாதான் என்றார். அவரது இந்த வார்த்தைகள் என் இதய துடிப்பை வேகமாக்கின. நான் கூறினேன், கார்த்திக், ஒவ்வொன்றுக்கும் ஒரு வரம்பு உண்டு. உங்களுக்கு ஒரு சிறிதும் மரியாதை இல்லையா? நான் உங்கள் மணமகள், உங்கள் மனைவி அல்ல. நீங்கள் என்னுடன் பேசக்கூடாது. ஏனென்றால் மணமகன் மணமகள் உறவு அவ்வளவு ஆழமானது அல்ல. மேலும் நீங்கள் இந்த வகையான விஷயங்களை பேசுகிறீர்கள். உங்களுக்கு வெட்கம் கூட வரவில்லையா? உங்களுக்குள் ஒரு சிறிதும் பண்பாடு இல்லையா என்றேன். என் குரல் சற்று கடுமையாகிவிட்டது. இதை கேட்டு கார்த்திக்குக்கும் கோபம் வந்துவிட்டது. அவர் சொன்னார், இந்த வார்த்தைகளில் நீ யாருடன் பேசுகிறாய்? நான் உனக்கு எவ்வளவு திமிராக நடந்துவிட்டேன்? நீ என் வளர்ப்பையே கேள்வி கேட்கிறாய் என்றார். நான் கோபத்துடன் தொலைபேசியை அணைத்துவிட்டேன். அன்றிலிருந்து நான் கார்த்திக்கின் அழைப்புகளை ஏற்க மறுத்துவிட்டேன். 15 நாட்கள் கழித்து என் சகோதரி வந்து சொன்னாள், எங்களுக்கு விரைவில் திருமணம் தேவை. என் அம்மா கூறினார். ஆனால் நிச்சயதார்த்தத்தின் சடங்கில் 6 மாதங்கள் என்று தீர்மானித்திருந்தோமே, இன்னும் எங்கள் திருமண ஏற்பாடுகள் கூட முழுமையடையவில்லை. அவள் பதிலளித்தாள், ஒரு சிக்கல் ஏற்பட்டுவிட்டது. ஒரு மாதத்திற்குள் திருமணம் நடந்தாக வேண்டும். இதை கேட்ட என் அம்மா கவலையடைந்தார். என் அப்பாவும் கேட்டார், என்ன இவ்வளவு அவசரம்? என்ன பிரச்சனை? என் மாமியார் வந்தாள். ஆனால் அந்த விஷயத்தை சொல்ல அவள் விரும்பவில்லை.
ஆனால் அது கார்த்திக் சொன்னது என்பதை நான் விரைவில் புரிந்து கொண்டேன். அவனுக்கு ஒரு பிடிவாதம் ஏற்பட்டுவிட்டது. அவன் தன் பிடிவாதத்தில் விரைவாக திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். என் மாமியார் சொன்னாள், சில வீட்டு விஷயங்கள் இருக்கின்றன, தயவு செய்து விரைவில் திருமணத்திற்கு நாள் ஒன்றை நிச்சயமாக்குங்கள் என. பிறகு என் அம்மா மாமாக்கள் மற்றும் பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்த போது அவர்கள் சொன்னார்கள், திருமணம் நிச்சயம் செய்தாக வேண்டும். அவர்கள் இவ்வளவு ஆர்வத்தை காட்டுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஏதோ சிக்கல்கள் இருக்கலாம். ஆகையால் விரைவில் திருமணத்தை முடித்துவிடுங்கள். என் அப்பாவும் இதை ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு கார்த்திக் எனக்கு போன் செய்யவே இல்லை. ஒரு மாதம் விரைவாக கடந்துவிட்டது. என் திருமண நாளும் வந்துவிட்டது. ஆனால் மண்டபத்தில் கார்த்திக்குடன் என்னை உட்கார வைத்தபோது அவன் மனநிலை மிகவும் மோசமாக இருந்ததை நான் கவனித்தேன். அவனுக்கு என்ன ஆனது என்று எனக்கு புரியவில்லை. என் குடும்பத்தில் இருந்து விடைபெற்று நான் என் கணவர் வீட்டிற்கு வந்ததும் கார்த்திக்கின் அறையில் என்னை உட்கார வைத்தார்கள். என் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டிருந்தது. முன்பு போனில் அவன் என்னுடன் பேசிய ஆர்வம் இன்று எல்லை மீறி இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அவன் அறைக்குள் நுழைந்ததும் கதவை மூடி பூட்டினான். என் இதயம் யாரோ வேகமாக பிடித்து இழுப்பது போல் இருந்தது. ஆனால் அவன் என்னிடம் வரவில்லை. என் பக்கம் கூட பார்க்கவில்லை. இன்று நான் செய்த அனைத்து ஆயுத்தங்களும் அவனுக்காகத்தான். ஆனால் அவன் நேராக அலமாரியை நோக்கி நடந்து தனது துணிகளை எடுத்து குளியலறைக்குள் சென்றான். திரும்பி வந்தபோது எளிய துணிகளில் இருந்தான். பிறகு அவன் என்னை பார்க்க கூட இல்லை. அறையை ஒட்டிய பால்கனிக்குள் சென்றான். அவன் திரும்பி வரவில்லை. 2 மணி நேரம் காத்திருந்தேன். ஆனால் சோர்வாகிவிட்டேன். நானே எழுந்து பால்கனிக்குள் சென்றேன். அவன் அங்கே உட்கார்ந்து சிகரெட் பிடித்து கொண்டிருந்தான். அவன் முகத்தில் கோபம் தெரிந்தது. நான் கேட்டேன், கார்த்திக், நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள்? அவன் என்னை திரும்பி பார்க்காமல் கடுமையான குரலில் சொன்னான், உனக்கு என்ன கவலை? நான் சொன்னேன், நான் காத்திருந்து சோர்வாகிவிட்டேன். அவன் பதிலளித்தான், நான் உன்னை எப்போது காத்திருக்க சொன்னேன்? போய் உன் துணிகளை மாற்றி படுத்து தூங்கு என்றான். இதை கேட்டு என் மனம் குழம்பியது. எனக்கு கோபமும் வந்தது. ஆனால் நான் அவனிடம் சொல்ல தைரியமில்லை. நான் உனக்காகவே தயாராக உட்கார்ந்திருக்கிறேன். இன்று இரவு நமது முதலிரவு என்று. திருமணத்திற்கு முன் அவன் எவ்வளவு ஆர்வம் காட்டினான். ஆனால் இப்போது நான் சொல்லவில்லை. ஆனால் நான் விரும்பினேன் அவன் என்னை பாராட்டி தன் காதலை வெளிப்படுத்த வேண்டும் என்று. நான் அறைக்குள் திரும்பி வந்து என் எளிய ஆடையை மாற்றி படுத்துக்கொண்டேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. 1 மணி நேரம் கழித்து கார்த்திக் திரும்பி வந்தான். என் அருகில் படுத்து விளக்கை அணைத்தான். என்னை தன் பக்கம் இழுத்து தன் கைகளால் அணைத்தான். ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை.
அவன் தன் கணவனாகிய உரிமையை ஏற்றுக்கொண்டான். ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசாமல். என்னால் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் ஏன் இப்படி செய்கிறான் என்று. காலையில் நான் விரைவாக எழுந்துவிட்டேன். குளித்து அழகான புடவை அணிந்து மேக்கப் செய்து தயாராகிவிட்டேன். அவன் என்னை பாராட்டுவான் என்று நினைத்தேன். ஆனால் கார்த்திக் எழுந்ததும் குளியலறைக்கு சென்றான். நான் தயாராகி நேராக வெளியே சென்றேன். அவன் இதுவரை என்னுடன் பேசவே இல்லை. பேசுவது தவிர என்னை பார்க்கக்கூட இல்லை. நான் அறையிலிருந்து வெளியே வந்தபோது என் மாமியார் மற்றும் நண்பர்கள் மேஜையில் காலை உணவை வைத்திருந்தனர். என் மாமியார் என்னை பார்த்து ஆசீர்வாதம் செய்தாள். என் தோழி என் காதில் சொன்னாள், நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். நான் காயமடைந்த மனதுடன் புன்னகைத்து நன்றி என்று சொல்லிவிட்டு விஷயத்தை தவிர்த்தேன். நான் யாரிடமிருந்து பாராட்டை எதிர்பார்த்தேனோ அவன் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவன் அனைவருடனும் சிரித்து பேசிக்கொண்டிருந்தான். நான் அவனுக்கு அருகில் அமர்ந்தேன். ஆனால் அவன் என்னை முற்றிலும் புறக்கணித்தான். நான் இல்லாதது போல. கார்த்திக்கின் அண்ணி காலை உணவின் போது கிண்டலும் சிரிப்புமாக இருந்தாள். எனக்கு உணவு வாங்கி கொடுத்தாள். நல்ல பழக்கம் உள்ளவள். கார்த்திக்கின் நடத்தை அனைவருடனும் நன்றாக இருந்தது, என்னை தவிர. எங்கள் திருமணத்திற்கு 8 நாட்கள் கடந்துவிட்டன. அவன் என்னுடன் பேசவே இல்லை. பாராட்டு என்பது தொலைதூர கனவாகிவிட்டது. அவன் அறைக்குள் வந்தவுடன் என்னை பார்க்காமல் பால்கனிக்குள் சென்று விடுவான். இரவு முழுவதும் சிகரெட் பிடித்து கொண்டிருப்பான். பாதி இரவு ஆனதும் வந்து படுத்துக்கொள்வான். அவன் என் அருகில் வந்தது ஒரே ஒரு முறை, திருமணத்தின் முதலிரவு. அதன் பிறகு நான் அவனுக்கு இல்லாதவள் போல் ஆகிவிட்டேன். ஒரு இரவு அவன் அறைக்குள் வந்தபோது நான் அவன் முன் நின்றேன். கேட்டேன், கார்த்திக், உங்களுக்கு என்ன ஆயிற்று? ஏன் என்னுடன் பேசவில்லை? என் கண்களில் கண்ணீர் மின்னியது. அவன் கடுமையாக பதிலளித்தான், இன்னும் உனக்கு மரியாதை என்றால் என்னவென்று தெரியவில்லை. எல்லைக்குள் இருக்கப்படாதா? உனக்கு இப்படித்தான் ஆண்கள் பிடிக்கும். அடக்கமாக எல்லை தாண்டாமல் பேசுபவர்கள். நான் அதை கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்றான். இவ்வாறு சொல்லி அவன் கடுமையாக என்னை தள்ளிவிட்டு பால்கனிக்குள் சென்றான். நான் அதிர்ச்சியடைந்தேன். தொலைபேசியில் நான் சொன்ன வார்த்தைகளுக்கு அவன் தவறான அர்த்தம் கற்பித்திருந்தான். என் கண்ணீரை துடைத்து கொண்டு நான் பால்கனிக்குள் சென்றேன். அவன் இருக்கை சோபாவில் சிகரெட் பிடித்து கொண்டிருந்தான். நான் அவன் அருகில் அமர்ந்தேன். ஆனால் அவன் கண்களில் கோபம் இன்னும் மாறவில்லை. கார்த்திக் இப்படி ஒரு கடுமையான எதிர்வினை காட்டுவான் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நான் தவறு செய்யவில்லை என்றாலும் மன்னிப்பு கேட்க முன்வந்தேன். கார்த்திக், நான் வருந்துகிறேன். நான் உங்களிடம் அப்படி பேசக்கூடாது. ஆனால் கார்த்திக்குக்கு என் கண்ணீரோ மன்னிப்போ கண்களில் தெரியவில்லை. அவன் பதில் சொல்லாததால் நான் அவன் தோளில் தலையை சாய்த்தேன். தைரியமாக அவனை நெருங்கினேன். ஆனால் ஒரு ஆண் தன் கோபத்தில் இருந்தால் ஒரு பெண்ணின் சிறிய தவறுக்கு இவ்வளவு கடுமையான தண்டனை கொடுக்க முடியும் என்பது எனக்கு தெரியாது.
நான் சரியாக இருந்தாலும் மன்னிப்பு கேட்டுவிட்டேன். ஆனால் என் தலையை அவன் தோளில் வைத்ததும் அவன் என்னை வலுவாக தள்ளினான். உனக்கு எந்த மரியாதையும் இல்லையா? நாம் பால்கனியில் உட்கார்ந்து இருக்கிறோம். யாரும் பார்க்கலாம். நீ இப்படி நாணமில்லாமல் நெருங்குகிறாய். நீ எப்போதோ வெட்கம் பயம் என்று பேசுவாய். இது உனக்கு பொருந்தாது. நான் செய்திருந்தால் புரியும். நான் ஒரு முரடன், நாணமில்லாதவன் அல்லவா என்றான். இதை கேட்டு நான் விம்மி அழ ஆரம்பித்தேன். கெஞ்சினேன். போதும் கார்த்திக், இந்த விவாதத்தை முடிக்கலாமா? அவன் கூறினான். முடிந்துவிட்டது ஆராதனா, போய் ஓய்வெடு. நான் கண்ணீர் விட்டேன். நீங்கள் என்னை பார்க்க கூட இல்லை. நான் எப்படி இருக்கிறேன் என்று கூட சொல்லவில்லை. நான் கண்ணீர் மல்க கூறினேன். நான் உங்களுக்காக அழகு செய்கிறேன், ஆடைகள் அணிகிறேன். நீங்கள் ஒரு முறையாவது பார்த்து சொல்லவே இல்லை. அவன் கடுமையாக சொன்னான். என் பாராட்டு தரம் குறைந்தது போல் இருக்கும். அதை விடாமல் இருந்தால் நல்லது. நிச்சயதார்த்த காலம் ஒரு தனி மகிழ்ச்சி. நான் அதை முழு மனதோடு அனுபவிக்க விரும்பினேன். ஆனால் நான் ஒரு அவமரியாதைக்குரியவன், கீழ்த்தரமானவன் என்பது உனக்கு தெரியாதா? நீயே எனக்கு உணர்த்திவிட்டாய். இப்படி பேசுவது கீழ்த்தரமானவர்களின் பழக்கம். இனிமேல் நீயும் ஒழுக்கமான நாகரிகமானவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்பதற்கு பாடம் கற்க வேண்டும். இவ்வாறு சொல்லிவிட்டு அவன் அறைக்குள் நடந்து சென்றான். நான் மலைத்து போய் அவனை பார்த்து கொண்டே நின்றேன். நான் தவறா, இல்லை கார்த்திக் தவறா என்பது புரியவில்லை. ஆனால் அவனின் இந்த வார்த்தைகள் என்னால் தாங்க முடியவில்லை. பிறரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது தெரிந்தது. என் கணவனின் அண்ணி திருமணத்திற்கு முன்பே என் மாமாவுடன் பேசிக்கொள்வதும் நிச்சயதார்த்தத்தின் போது பலமுறை ரெஸ்டாரண்டில் சாப்பிடுவதும் வழக்கம். இந்த நினைவுகளை அவர்கள் இப்போது கூட ஒருவருக்கு ஒருவர் கிண்டலாக சொல்வதுண்டு. என் கணவனின் அண்ணி குறை சொல்வார். முன்பெல்லாம் உன்னை இங்கே அழைத்துச் செல்கிறேன், அங்கே அழைத்துச் செல்கிறேன் என்று சொல்வீர்கள். இப்போது என்னை கவனிக்கவே இல்லை. என் மாமாவும் பதிலடி கொடுப்பார். நீயும் முன்பு போல் இல்லையே. நிச்சயதார்த்தத்தின் புது மயக்கம் அதுதான். நான் புரிந்து கொண்டேன். கார்த்திக் தன் அண்ணன் அண்ணியின் இந்த ரொமான்டிக் நடத்தையால் ஈர்க்கப்பட்டு அதையே என்னிடம் செய்ய விரும்பினான். ஆனால் அது எனக்கு பிடிக்கவில்லை. இப்போது திருமணத்திற்கு பிறகு அந்த வார்த்தைகளின் மதிப்பு எனக்கு புரிந்துவிட்டது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் உரிமை உண்டு, கணவன் அவளை பாராட்டுவதற்கும் அன்பாக பேசுவதற்கும். ஆனால் கார்த்திக் எனக்கு ஒரு தவறும் செய்யாத குற்றத்திற்காக தண்டனை கொடுத்து கொண்டிருந்தான். ஒருமுறை நானும் என் அக்கா, அதாவது கார்த்திக்கின் அண்ணியும் ஷாப்பிங் மாலுக்கு சென்றிருந்தோம். அங்கே கார்த்திக் ஒரு பெண்ணுடன் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை கண்டேன். அந்த பெண் மிகவும் ஆடம்பரமாக இருந்தாள். கார்த்திக்கின் கையை தொட்டு நெருக்கமாக சிரித்தாள். அவர்கள் நெருங்கிய நண்பர்கள் போல தோன்றினார்கள். என் இதயம் அடித்துக் கொள்வதை நிறுத்தியது. என் அக்கா கூறினார், இது நடக்கத்தான் போகிறது. நீ நிச்சயதார்த்தத்திற்கு பிறகு கார்த்திக்கை புறக்கணித்தாய். அவன் உன்னுடன் பேச, சந்திக்க, நேரம் செலவிட விரும்பினான். ஆனால் நீ அவனை அவமானப்படுத்தினாய்.
கவனி, திருமணமான பிறகு ஆண்கள் ஆர்வம் மாறிவிடும். நிச்சயதார்த்தத்தின் மந்திரத்தை பெண் அவனுக்கு அனுபவிக்க விடாவிட்டால் அவன் வேறு பெண்களின் திசையில் திரும்பி விடுவான். இப்போது கார்த்திக் அப்படித்தான் போல. என் அக்காவின் வார்த்தைகள் என்னை குழப்பின. நிச்சயதார்த்தத்தில் அவன் உன்னை வெறித்தான். ஆனால் நீ அவனை அவமானப்படுத்திவிட்டாய். இப்போது பார், அவன் மனம் முற்றிலும் மாறிவிட்டது. நான் தவிர்த்தேன். நான் என்ன செய்திருக்க வேண்டும்? நிச்சயதார்த்தத்தின் போதே அவன் எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றியிருக்க வேண்டுமா? அவன் என்னை ஹோட்டலில் சந்திக்க அழைத்தால் நான் போயிருக்க வேண்டுமா? திருமணத்திற்கு முன்பே திருமணத்திற்கு பின் செய்யும் எல்லாவற்றையும் செய்திருக்க வேண்டுமா? அப்படி செய்தால் கார்த்திக்கின் இதயத்தில் என் இடம் உயர்ந்திருக்குமா? நான் எப்போதும் பரிசுத்தத்தையும் கற்பையும் காத்திருந்தேன். அழுது கொண்டே வீட்டிற்கு திரும்பினேன். அன்று இரவு கார்த்திக் வீடு திரும்பிய போது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். நான் கேட்டேன், யாருடன் சுற்றி கொண்டிருந்தாய்? அவன் சிரித்துக்கொண்டே பதிலளித்தான், யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணை சந்தித்தேன். அவளுடன் சிறிது நேரம் டைம் பாஸ் செய்தேன். நான் இப்படித்தான் ஒழுக்கமில்லாதவன். உன்னை போல் புத்திசாலி இல்லை. இல்லையென்றால் கிளாஸ் ஃப்ரெண்டுடன் பேசக்கூட மாட்டேன் என்றான். நான் கண்ணீரோடு சொன்னேன், நீங்கள் சரியாக சொல்கிறீர்கள். நானும் இப்படியே ஆகியிருக்க வேண்டும். நானும் யூனிவர்சிட்டியில் பையன்களுடன் படித்தேன். ஆனால் என் பெற்றோர் தவறு செய்து விட்டார்கள். அவர்கள் எனக்கு மரியாதை, நாணம் போன்ற பாடங்களை கற்பித்துவிட்டு என்னை அங்கு அனுப்பினார்கள். நான் எந்த ஆணுடனும் வீண் பேசவில்லை. ஏனென்றால் எனக்கு இதுதான் சொல்லப்பட்டது. உன் கௌரவத்தை காப்பாற்று, எல்லையை தாண்டாதே. ஒரு பெண்ணின் மரியாதை கண்ணாடி போன்றது. ஒரு முறை உடைந்தால் துண்டுகளாகி வாழ்நாள் முழுவதும் குத்தும் என்று. ஆனால் அவர்கள் தவறாக இருந்திருக்கலாம். நானும் தவறாக இருந்தேன். நான் இதுவரை என் பார்வைகளை காப்பாற்றினேன். என்னை மறைத்து வைத்திருந்தேன். ஏனென்றால் என் ஒவ்வொன்றும் என் கணவனுக்கு மட்டுமே சொந்தம் என்று நினைத்தேன். ஆனால் இல்லை, நான் தவறு செய்தேன். நீங்கள்தான் சரி கார்த்திக். லைஃபை என்ஜாய் செய்ய உங்களுக்கு தெரியும். ஸ்கூல் லைஃப், யூனிவர்சிட்டி லைஃப், நிச்சயதார்த்தத்தின் பின் லைஃப் எல்லாவற்றையும் என்ஜாய் செய்தீர்கள். நான் மட்டும் உங்கள் மகிழ்ச்சியை கெடுத்துவிட்டேன். நானும் இதை செய்திருக்க வேண்டும். யூனிவர்சிட்டி பையன்களுடன் சிரித்து பேசியிருக்க வேண்டும். என்னை மறைப்பதற்கு பதிலாக காட்டியிருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் இன்று எனக்கும் பல ஆண் நண்பர்கள் இருந்திருப்பார்கள். மால்களில் சந்தித்தால் நானும் என்ஜாய் செய்திருப்பேன். நிச்சயதார்த்தத்தின் போது உங்கள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் சிரித்து பதிலளித்து இருப்பேன். நாணம் என்பதை ஒதுக்கி வைத்து உங்களுடன் நெருக்கத்தையும் கொண்டிருப்பேன். ஒருவேளை நான் என் பண்பாடு பாரம்பரியத்தை முக்கியமாக கருதாமல் இந்த சமூகத்தை பார்த்து நடந்திருந்தால் உங்களைப் போலவே இருந்திருப்பேன். இவ்வாறு சொல்லி நான் படுக்கையில் படுத்தேன். என் பக்கத்து விளக்கை அணைத்தேன். ஆனால் கார்த்திக்கின் பக்கம் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அவன் தலையணையில் சாய்ந்து ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான். எனக்கு தூக்கம் வந்துவிட்டது. மறுநாள் கார்த்திக்கின் யூனிவர்சிட்டி நண்பர்கள் வீட்டிற்கு வந்தனர். நான் ஒரு அழகான பட்டுப்புடவையை தேர்ந்தெடுத்தேன்.
கனமான மேக்கப் செய்தேன். என் நீண்ட கூந்தலை அவிழ்த்து விட்டேன். நெட் சேலையையும் லேஸ் அரையையும் அணிந்திருந்தேன். என்னை மறைக்க எந்த முயற்சியும் செய்யவில்லை. ஒரு நட்பு நடைபாணியுடன் ஹாலின் ரூமில் நுழைந்தேன். வணக்கம் என்று சொல்லி கார்த்திக் மற்றும் அவன் நண்பர்களின் கவனத்தை என் பக்கம் திருப்பினேன். என் அழகை பற்றி நான் நன்றாக அறிந்திருந்தேன். அவர்கள் அனைவரும் என்னை பார்த்து கண் சிமிட்ட மறந்துவிட்டனர். ஆனால் கார்த்திக் மட்டும் உயிர் துடித்தான். நான் நளினமாக நடந்து அவன் அருகில் நின்றேன். கேட்டேன், என்னை உங்களுக்கு அறிமுகப்படுத்தட்டுமா? நான் உங்கள் நண்பர்களிடம் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள விடமாட்டேன். கார்த்திக்குக்கு என் இந்த துணிச்சலான நடத்தையை எதிர்பார்க்கவில்லை. அவன் முழுக்க முழுக்க அதிர்ச்சியடைந்தான். நான் சிரித்துக்கொண்டே சொன்னேன், பரவாயில்லை, நானே என்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். அவன் நண்பர்களுக்கு என் கை நீட்டி நான் கார்த்திக்கின் மனைவி என்றேன். என் இந்த நடத்தை அவன் நண்பர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவர்கள் என் கையை குலுக்கி என்னை பாராட்டினார்கள். கார்த்திக் கோபத்தில் சிவந்தான். அவன் முகத்தை பார்த்ததும் என் இதயம் குளிர்ந்தது. இதுவே அவனை புரிய வைக்கும் கடைசி வழி என்று உணர்ந்தேன். சிறிது நேரத்தில் வீட்டு வேலைக்காரி டீயுடன் வந்தாள். நான் ஒவ்வொருவருக்கும் என் கையால் டீ கொடுத்தேன். சிரித்து பேசினேன். கார்த்திக் மௌனமாக என்னை கடுமையான பார்வையால் வெறித்தான். அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறியதும் கார்த்திக் என்னை வலுவாக இழுத்து அறைக்குள் சென்றான். கதவை உரக்க மூடி என்னை படுக்கையில் தள்ளினான். இது என்ன அவமரியாதை? ஏன் அவர்கள் முன் இப்படி ஆடைகள் அணிந்திருந்தாய்? இவர்கள் ஒரு மட்டுமில்லாதவர்கள். மீண்டும் இப்படி நடந்தால் அவ்வளவுதான். நான் படுக்கையிலிருந்து எழுந்து நின்றேன். ஏன் கூடாது? நானும் என் வாழ்க்கையை ஏன் என்ஜாய் செய்யக்கூடாது? நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று உன் நண்பர்கள் என்னை பாராட்டினார்கள். அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. கார்த்திக்கின் கோபம் எல்லை மீறியது. அவன் என்னை இறுக்கி பிடித்து அசைத்தான். நீ என் மனைவி, என் கௌரவம். அவர்கள் உன்னை மீண்டும் கண்களால் தொட்டால் அவர்களை கொன்று விடுவேன். நீ எனக்காக மட்டுமே அழகு செய்ய வேண்டும் என்றான். நான் கேட்டேன், உனக்காக ஏன் கார்த்திக்? உன் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு என்னை விட முக்கியமானவர்களா? அவன் வெட்கத்தால் தலைகுனிந்தான். மன்னித்துவிடு, நீ சொன்னது சரிதான். ஆனால் நான் உன்னை இப்படியே விரும்புகிறேன். உன் பேச்சு இப்போது புரிகிறது. அவன் விளக்கினான். நான் என் அண்ணன் அண்ணியை நிச்சயதார்த்தத்தின் போது போனில் பேசியும் ரெஸ்டாரண்டில் சந்தித்தும் பார்த்தேன். அதனால் நானும் அப்படியே செய்ய ஆசைப்பட்டேன். ஆனால் நீ அதை தடுத்து விட்டாய். அப்போது வெளியே சண்டையின் சத்தம் கேட்டது. என் அக்கா கத்தினார். திருமணத்திற்கு முன் எவ்வளவு அன்பாக இருந்தீர்கள், இப்போது எங்கே போய்விட்டீர்கள்? நீங்கள் ஏன் இப்போது என்னை பற்றி கவலைப்படவில்லை? என் மாமா பதிலளித்தார். காலம் மாறுகிறது. திருமணத்திற்கு பின் பொறுப்புகள் வருகின்றன.
நமக்கு 2 குழந்தைகள். 5 வருடங்கள் கடந்துவிட்டன. என் அக்கா குறைப்பட்டார். நீங்கள் திருமணத்திற்கு பின் எனக்கு அந்த அன்பை கொடுக்கவில்லை. மாமா சொன்னார், திருமணத்திற்கு முன்பே எல்லாவற்றையும் செய்துவிட்டோம். அதனால் புதிதாக ஒன்றுமில்லை. இந்த வாதத்தின் ஓசை கேட்கையில் கார்த்திக் வெட்கத்துடன் என்னை பார்த்தான். நீ சரியாகத்தான் இருக்கிறாய். சில விஷயங்களில் சரியான நேரத்தில் மட்டுமே நன்றாக இருக்கும். நாம் திருமணத்திற்கு முன்பே ஒருவரை ஒருவர் அதிகமாக அறிந்திருந்தால் இப்போது ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள் உறவுகளின் பரிசுத்தத்தை வைத்திருக்கிறார். அதுவே சிறந்தது. கார்த்திக் என்னை தன் கைகளால் அணைத்தான். என்னை பாராட்டினான். நான் அதிர்ஷ்டசாலி. நீ ஒரு தூய்மையான மனைவி. ஒரு தாமரை மலர் போன்றவள். சுற்றி அழுக்கு இருந்தாலும் அது மலரை தொடாது. அவன் கைகளில் சாய்ந்தபோது என் இதயத்தில் அமைதி குடிகொண்டது. நான் சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்தேன். அதன் பலனாக இன்று அமைதியும் அன்பும் நிறைந்த வாழ்க்கை எனக்கு கிடைத்துள்ளது. இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.